வச்சுக்கலாம். இது கூட இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ லேட்டாக லேட்டாக எழுந்துக்கிறோமோ அவ்வளோ வாழ்க்கை சீரழிஞ்சு போகும்னு அர்த்தம். தொழில் நிமித்தமாக ஏதாவது நைட் டியூட்டி பார்க்குறாங்க, போலீஸ்காரர் பார்க்குறாரு, செக்யூரிட்டி பார்க்குறாரு, ஐடியில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, இந்த விதி விலக்கெல்லாம் எடுத்து முன்னாடி சொல்லாதீங்க, அதெல்லாம் கிடையாது, ஜென்ரலாக சொல்லக்கூடியது. ஆனால் அவங்களுக்கு விதிவிலக்கு நாம் எடுத்துக்கிட்டால் கூட உடல் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள்லாம் அவங்களுக்கு வரதான் செய்யும். அதனால் பல வகையான உபாதைகள்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். தூக்கமின்மையினால் ஏற்படக்கூடிய உபாதைகள்லாம் அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். ஹார்மோன்ஸ் வேலை செய்யாததுனால ஏற்படக்கூடிய உபாதைகளாலும் அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் என்னென்ன உபாதைன்னா, கண் பார்வை கெட்டு போகிறது, டிப்ரெஷன் ஆகிறது, மலட்டுத்தன்மை ஏற்படுத்துறது, அப்புறம் வந்து தாம்பத்தியத்தில் நாட்டம் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான பல உபாதைகள்லாம் இந்த மாதிரி அவங்க அந்த நைட்டில் தூ பன்னெண்டுலேருந்து ஒன்றரை நாலு மணி வரைக்கும் தூங்காதவங்களுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக நல்லபடியாக நம்ம எல்லா விஷயத்தையும் அவர் எல்லா விஷயமும் சொன்னார், உண்மைதான். அது எல்லா விஷயத்துக்குமே நல்ல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நாலரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் செய்யலாம். ஒன்றுமே செய்யலை, சும்மா உட்காந்து ஒரு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து யோசிக்கலாம், எதிர்காலத்துக்கு என்ன பண்ணலாம்னு நீங்கள் திட்டமிடுறதுக்கு கூட அது நல்லாயிருக்கும். கவிதை எழுதுகிறவன் எழுதலாம், கதை எழுதுறவன் எழுதலாம், எல்லா வகையானமும் எழுதலாம். அந்த டைமில் உட்காந்து சாமியை பார்த்து கூட பாட்டு வரும் அவங்களுக்கு. அந்த மாதிரி. ஸோ நாலரை டு ஏழரையை பயன்படுத்திக்கணும், தூங்கி வீணடிக்கக்கூடாது. ஏதாவது மைண்டுக்கு, பாடிக்கு, சோலுக்கு இது மூணுத்துக்கும் பயன்படுற மாதிரி ஏதாவது வேலை செய்யணும். நன்றி, வணக்கம்.
ஆம், அடுத்த கேள்வி, நான் ஏன் பிறந்தேன், எதுக்காக பிறந்தேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் அப்புறம் நான் ஏன் பிறந்தேன்னாக்கா, இது கலகலமாக கேட்குற கேள்வி தான் இது. இது ரொம்ப ரொம்ப சாதாரண கேள்வி. நம்மளோட கர்மா இருந்ததுன்னா பிறப்போம். ஒரு மனுஷனோட பிறப்புக்கு காரணம் ரெண்டு தான். ஒன்று ஆசை, இன்னொன்று கர்மா. ஆசை வந்து நிறைவேறமாக போனால் பிறந்துடலாம். அப்போ மூல காரணம் என்னன்னாக்கா ஆசை தான் காரணமாக இருக்குதா அப்படின்னா கர்மா தான் காரணமாக இருக்குது. ஆசையாக நிறைவேறல அப்படின்னா கர்மா வந்து தடுக்குது, அதனால் ஆசை நிறைவேற மாட்டேங்குது. ஸோ புத்தர் சொல்கிற மாதிரி ஆசையே துன்பத்துக்கெல்லாம் காரணன்றார். பிறவிங்கிறது ஒரு துன்பம் தான், அது மகிழ்ச்சி கிடையாது. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் எங்கேயும் படித்த மாதிரி தெரில. இஸ்லாமியர்கள்லாம் வந்து பிறக்கும்போது வந்து அழுவாங்கணும், இறக்கும்போது சிரிக்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியல அதை பற்றி. ஆனால் அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க ரீசன் அப்படின்னாக்கா, பிறந்தா என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இந்த துன்ப கடலில் விழுந்து இவனும் கஷ்டப்பட போகிறானே, இந்த உயிரும் கஷ்டப்பட போகுதேன்னு சொல்லிட்டு.